அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். இன்று நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், நாட்டில் தற்பொழுது நிலவி காணப்படுகின்ற மருந்து பொருட்கள் அதேபோன்று மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடு காரணமாக எழுந்துள்ள பிரச்சினை தொடர்பாக நாட்டு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக, அதேபோன்று இது தொடர்பாக வைத்தியர்கள் முகம் கொடுத்திருக்கின்ற பிரச்சினைகள் தொடர்பாக நாட்டு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக, அதேபோன்று அண்மைய தினங்களில் தம்பானை மாவட்ட வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு அசம்பாவித சம்பவம் காரணமாக அந்த வைத்தியசாலை மூடப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை இலவச சுகாதாரத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுவும் சர்வதேச தரத்திலான ஒரு சேவையை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கு வைத்தியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் மிகவும் அரும்பாடுபட்டு இந்த சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதற்காக மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடுகள் நிலவிய காலகட்டத்திலும் கூட வைத்தியர்கள் சிரமப்பட்டு தங்களுடைய வரம்புகளுக்கு அப்பால் சென்று கூட இந்த நோயாளர்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதார ஒரு நல்ல தரத்திலான சுகாதாரம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பது என்ற நன்னோக்கத்தின் காரணமாக அரும்பாடுபட்டு செயற்பட்டு வந்தார்கள். என்றாலும் கூட கடந்த காலங்களில் நாட்டில் காணப்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதேபோன்று அரசியல் நெருக்கடிகள் காரணமாக நாட்டில் பல்வேறு தரப்பட்ட மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள், மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகள் நிலவி காணப்பட்டது. எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் கடந்த அரசாங்கங்களையும் கடந்த சுகாதார அமைச்சர்களையும் இது தொடர்பாக வினயமாக வேண்டிக் கொண்டோம். இது தொடர்பாக பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள், யோசனைகளையும் கூட நாங்கள் முன்வழ முன்வழங்கியிருந்தோம். எனவே இது தொடர்பாக உடனடியான தீர்வுகள், மத்திய தீர்வுகள், அதே போன்று நீண்ட கால தீர்வுகள் என்ப என்று பல்வேறுபட்ட யோசனைகளை முன்வைத்து இந்த மருந்து தட்டுப்பாட்டுகளை, மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகளை தீர்ப்பதற்காக பல்வேறு தரப்பட்ட யோசனைகளையும் முன்வழிவுகளையும் கூட நாங்கள் வழங்கியிருந்தோம். என்றாலும் கூட தற்பொழுது கடந்த அரசாங்கங்கள் மாற்றப்பட்டு புதிய அரசாங்கம் காணப்படுகின்ற நிலையிலும் கூட தற்பொழுதும் இவ்வாறான சில குறிப்பிட்ட மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள், மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகள், அதே போன்று மருத்துவ ஆய்வுகூட உபகரணங்கள், அதே போன்று சிடி எக்ஸ்ரே கருவிகள் தொடர்பான தட்டுப்பாடுகள் போன்ற பல்வேறு தரப்பட்ட தட்டுப்பாடுகள் நிலவி காணப்படுகின்றன. எனவே இவ்வாறான தட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் நோயாளர்களின் உயிரை காக்கின்ற செயன்முறையை செய்வது மிகவும் கடினமான செயன்முறையாக இருக்கின்றது. எனவே குறிப்பிட்ட மருத்துவ செயன்முறைகளில், குறிப்பிட்ட சத்திர சிகிச்சைகளின் போது இந்த அரச வைத்தியசாலைகளில் தட்டுப்பாடுகள் நிலவிய காலப்பகுதிகளில் சில வேளைகளில் இந்த நோயாளிகளின் உயிரை காப்பதற்காக வேண்டி இந்த நோயாளர்களின் குடும்பங்களுக்கு குறிப்பிட்ட மருத்துவ மருந்துகளை அல்லது உபகரணங்களை வெளியில் கொள்வனவு செய்கின்ற ஒரு வழக்கம் கடந்த காலங்களில் இருந்து காணப்பட்டு வந்தது. இதன் காரணமாகத்தான் ஒரு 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 முழுமையான செயற்பாடாக இந்த நோயாளர்களின் உயிரை காப்பதற்காக அரச வைத்தியசாலைகளில் அனைத்து மருந்து வசதிகளும் உபகரணங்களும் இல்லாத சந்தர்ப்பங்களில் இந்த சத்திர சிகிச்சையை பூர்ணப்படுத்துவதற்கு உபகரணங்கள் மருந்துகள் இல்லாத காலப்பகுதியில் அதனை வெளியிலிருந்து கொள்வனவு செய்து இந்த சத்திர சிகிச்சைகளை பூர்ணப்படுத்திய உயிர்காக்கும் செயன்முறைகளை பூர்ணப்படுத்திய செயற்பாடுகள் இருந்து வந்தது. இது வைத்தியர்களுடைய நாளாந்த நடவடிக்கைகளுக்கு அவர்களுடைய கடமைகளுக்கு அப்பால் சென்று மனித நேயத்தின் அடிப்படையில் இந்த நோயாளர்களின் உயிரை காக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வைத்தியர்கள் இதனை செய்து வந்தார்கள். எனவே இந்த மருந்துகளை தட்டுப்பாடு இருக்கின்ற வேளையில் இந்த மருந்துகளை வழங்குவது, மருத்துவ உபகரணங்களை வழங்குவது, இதனை அனைத்தையும் பூர்ணப்படுத்துவது சுகாதார அமைச்சினதும் சுகாதார அமைச்சுள்ள அதிகாரிகள் சுமா சுகாதார அமைச்சரின் கடமையாக தட்டி கழிக்க முடியாத ஒரு பொறுப்பாக இருந்து வந்திருக்கின்றது. எனவே இதனை சேவை புரிகின்ற வைத்தியர்கள் செய்ய வேண்டியதில்லை என்றாலும் ஒரு மனித நேயத்துக்காக நோயாளர்களின் உயிரை காப்பதற்காக வேண்டித்தான் இந்த மருந்து தட்டுப்பாடுகள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக வெளிநபர்களை தொடர்பு கொண்டும் இவ்வாறான சேவைகளை இந்த நாட்டு மக்களுக்கு செய்து வந்தனர். என்றாலும் தற்பொழுது நாங்கள் அவதானிக்கின்றோம், இவ்வாறு செய்கின்ற இவ்வாறு வெளியிலிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்ற மருந்து பொருட்கள் தொடர்பாக பல்வேறு வைத்தியசாலைகளிலும் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டு இந்த பிரச்சினைகளுக்கு மருந்து தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது கடந்த அரசாங்கங்கள், தற்பொழுது காணப்படுகின்ற அரசாங்கங்கள், சுகாதார அமைச்சர்கள் தான் பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் இருக்கின்ற வேளையில் இது தொடர்பாக மருந்து தட்டுப்பாடுகளை அவர்கள் உருவாக்கிவிட்டு இது தொடர்பாக நோயாளிகளுக்கு நன்னோக்கத்திலான சேவைகளை புரிய வேண்டும் என்று முன்வந்திருக்கின்ற வைத்தியர்கள் இலக்காக்கப்பட்டு விரல் நீட்டப்பட்டு சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் வைத்தியர்களும் அவர்களது குடும்பங்களும் தாக்கப்பட்டு இலக்காக்கப்படுவது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட வைத்தியர்கள் ஏதும் தவறுகள் இழைத்திருந்தால் கட்டாயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நிதி மோசடிகள், நிர்வாக மோசடிகள் இடம்பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் எந்த விதமான மறுப்புரையும் காணப்படுவதில்லை. அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூட எங்களுடைய பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கவும் தயாராக இருக்கின்றோம். என்றாலும் இந்த இவ்விடயங்களை இலக்காக வைத்து அனைத்து வைத்தியர்களும் அனைத்து விசேட வைத்திய நிபுணர்களும் இலக்காக்கப்பட்டு இந்த வைத்தியர்கள் தான் இந்த நாட்டில் இந்த சுகாதாரத்துறையில் மருந்து தட்டுப்பாட்டுகளை ஏற்படுத்தி விட்டிருக்கின்ற ஒரு பாசனையில் இவ்வாறான ஒரு நிலையை சித்தரித்து வைத்தியர்கள் இலக்காக்கப்படுவது ஒரு பெரும் கண்டனத்துக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக அன் இறுதியில் பாதிக்கப்பட போகின்றவர்கள் இந்த நோயாளிகள் தான். இந்த அரச வைத்தியசாலைகளை நம்பி வருகின்ற நோயாளிகள் தான் பாதிக்கப்பட போகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு மருத்துவ உபகரணங்கள், உதாரணமாக மூட்டு தொடர்பான சத்திர சிகிச்சைகள், அதே போன்று புற்றுநோய் சத்திர சிகிச்சைகள், புற்றுநோய் சிகிச்சைகள் மற்றும் இன்னொரு பல சத்திர சிகிச்சைகளை பூர்ணப்படுத்துவதில் பல்வேறுபட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த வைத்தியர்கள் வேண்டுமென்றே நாங்கள் இந்த மனிதநேயத்துக்காக ஒரு நல்ல வேலையை செய்ய போய் நாங்கள் பிரச்சினைகளில் சிக்கிக்கொள்வதற்கு எந்த விதமான தேவையும் இல்லையும் என்று கூறிக்கொண்டு சில வைத்தியர்கள் இவ்வாறு வெளியில் கொள்வனவு செய்கின்ற நடவடிக்கைகளிலிருந்து விலகிச் செல்கின்ற ஒரு நடவடிக்கையும் ஆரம்பித்திருக்கின்றது. இதன் காரணமாக இறுதியில் பாதிக்கப்பட போவது இந்த அப்பாவி நோயாளிகள், அப்பாவி பொதுமக்கள் தான். எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த வைத்தியர்களுக்கு இந்த சட்ட ரீதியான சிக்கல்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பான தெளிவான வரையறைகளை சுகாதார அமைச்சு சார்பாக முன்மொழியப்பட வேண்டும். என்றாலும் இந்த பிரச்சினைகள் இவ்வா இவ்வளவு காலமும் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்திலும் கூட சுகாதார அமைச்சு தரப்பில் எந்த விதமான வழிகாட்டலோ எந்த விதமான தெளிவான வரையறையோ முன்வைக்கப்படாத ஒரு நிலை மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தட்டுப்பாடுகள் நிலவுகின்றதாக இருந்தால், உபகரணங்களின் தட்டுப்பாடுகள் நிலவுகின்றதாக நிலவுகின்றதாக இருந்தால் அது தொடர்பாக சுகாதார அமைச்சு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த தட்டுப்பாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இந்த தட்டுப்பாடை நிவர்த்தி செய்து வெளியில் கொள்வனவு செய்கின்ற விடயமாக இருந்தால் அது தொடர்பாக தெளிவான வரையறைகளை முன்வைக்க வேண்டுமே தவிர இதில் சுகாதார இதில் சம்பந்தப்படுகின்ற, இதில் மருந்துகளை விநியோகிக்கின்ற, மருந்து சிட்டைகளை எழுதுகின்ற வைத்தியர்களை ஊடகங்களிலும் முன்னாலும் சமூக ஊடகங்களிலும் முன்னாலும் இலக்காக்குவது மிகவும் பாரிய குற்றமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சிக்கலான நிலைமையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்று குழுவும் இது தொடர்பாக தீர்மானங்களை எடுத்து ஒரு விசேட குழுவை நியமித்திருக்கின்றது. எனவே இந்த குழுவின் தலைமையில் எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இந்த நாட்டில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்களுடனாக அனைவரும் ஒன்று கூடி இது தொடர்பாக எங்களால் முன்வை முன்னெடுக்கப்பட இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி இது தொடர்பான வழிகாட்டல்கள், யோசனைகளையும் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். இது தொடர்பான முடிவுகள் எங்களுடைய மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு நாங்கள் வெளியிடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்றாலும் நாங்கள் சுகாதார அமைச்சை நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். மருந்து தட்டுப்பாடுகள் விடயம் உங்களுடைய பொறுப்பு, தட்டி கழிக்க முடியாத பொறுப்பு. இந்த நாட்டில் இலவச சுகாதாரம் இந்த மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். எனவே இது தொடர்பாக மருந்து தட்டுப்பாடுகள் தொடர்பாக குறுகிய கால, நீண்ட கால தெளிவான திட்டங்கள் நீங்கள் முன்வைக்க வேண்டும். எவ்வாறு இந்த மருந்து கொள்வனவுகள் இடம்பெறுவது, மருந்துகள் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், தட்டுப்பாடுகள் நிலவுகின்ற போது இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு மருந்து சிட்டைகளை வழங்குவதற்கு காணப்படுகின்ற சட்ட ரீதியான பாதுகாப்பு நடைமுறைகள் என்ன போன்றதான தெளிவான வழிகாட்டல்கள் உடனடியாக சுகாதார அமைப்பு தரப்பிலிருந்து வெளியிடப்பட வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம்.